இதய சிகிச்சையில் ஒரு முன்னோடி முயற்சியாக இதயத்தின் இரத்த நாளங்களில் ஏற்படும் குறைபாடுகளை கண்டறியும் உலகத்தின் அதிநவீன தொழில்நுட்பத்தை தஞ்சாவூர் மீனாட்சி மருத்துவமனை அறிமுகப்படுத்தியுள்ளது. கோரோவென்டிஸ் கோரோஃப்ளோ எனப்படும் இந்த நவீன நோயறிதல் முறையை முதல் முறையாக பயன்படுத்தி 4 நோயாளிகளுக்கு நுண் இரத்த நாள் அடைப்புகள் மற்றும் செயல்பாட்டு குறைபாடுகள் குறித்த துல்லியமான மதிப்பீட்டை இம்மருத்துவமனை வெற்றிகரமாக மேற்கொண்டுள்ளது. வழக்கமான ஆஞ்சியோகிராம் பரிசோதனையில் தெரிவதில்லை. இதுகுறித்து தஞ்சாவூர் மீனாட்சி மருத்துவமனையின் இதயவியல் சிகிச்சையில் முதுநிலை நிபுணரும் துறை தலைவருமான மருத்துவர் வி. கேசவமூர்த்தி கூறுகையில், ஒருவருக்கு ஆஞ்சியோகிராம் முடிவு பெற்றிலும் இயல்பாக இருந்தாலும் நுண்ணாள ஆஞ்சினோ அல்லது இரத்த நாள சுருக்கம் காரணமாக கடுமையான நெஞ்சுவலி அல்லது இரத்த ஓட்ட குறைபாடு ஏற்படலாம். இதனால்தான் பெண்கள், நீரிழிவு நோயாளிகள் மற்றும் உடல் பருமன் உள்ளவர்களில் 20 முதல் 30% பேருக்கு ஆஞ்சியோகிராம் பரிசோதனையில் எந்த அடைப்பும் இல்லை என்று வந்தாலும் நெஞ்சுவலி தொடர்கிறது. இதனை கண்டறியாமல் விட்டால் இதய தசை பாதிப்பு, மாரடைப்பு, இதய செயலிழப்பு மற்றும் அரிதாக திடீர் மரணம் கூட ஏற்படலாம். வழக்கமான ஆஞ்சியோகிராமில் கண்டறிய முடியாத இந்த பாதிப்புகளை கண்டறிய நுண் இரத்த நாள மதிப்பீடு எவ்வளவு முக்கியம் என்பதை இது வலியுறுத்துகிறது. கரோனரி நுண்ணாள இரத்த தொழில்நுட்பம் குறித்து அவர் பேசுகையில், இதய சிகிச்சையில் புதிய பரிமாணங்களை சாத்தியமாக்கும் இந்த நவீன தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். நோயை கண்டறிவதில் கோரோவென்டிஸ் கோரோஃப்ளோ ஒரு முக்கிய முன்னேற்றமாகும். இது அழுத்தம் மற்றும் வெப்பநிலையை உணரும் பிரத்யேக கைடு வயர் மூலம் செயல்படுகிறது. இது சிறிய இரத்த நாளங்களில் உள்ள எதிர்ப்பு திறனை குறிக்கும் IMR மற்றும் மன அழுத்தத்திற்கு ஏற்ப இரத்த ஓட்டம் எவ்வாறு அதிகரிக்கிறது என்பதை காட்டும் CFR போன்ற முக்கிய அளவீடுகளை துல்லியமாக கணிக்கிறது. ஆஞ்சியோகிராம் இயல்பாக இருக்கும்போது நுண்ணாள செயல்பாட்டை குறைபாடுகளை கண்டறிய இது உதவுகிறது. இது ஒரு ஊடுருவும் செயல்முறையாகும். சிறப்பு நிபுணத்துவம் தேவைப்படும் உத்தியாகவும் இருந்தாலும் வழக்கமான சோதனைகளில் தெளிவான விடை கிடைக்காத காரணத்தை விளக்க முடியாத நெஞ்சுவலி இருக்கும் நோயாளிகளுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாகும். இதயவியல் துறை நிபுணர்களான மருத்துவர் பி. சபரி கிருஷ்ணன் மற்றும் மருத்துவர் ஏ. சீனிவாசன் ஆகியோர் இது பற்றி கூறுகையில், நவீன இதய சிகிச்சையில் குறிப்பாக இரத்த நுண்ணாள செயல்பாட்டு குறைபாடுகளை மதிப்பிடும் போது துல்லியமான வகைப்பாடு அவசியம். இந்த நவீன தொழில்நுட்பம் பெரிய தமனிகள் மற்றும் நுண்ணாளங்கள் இரண்டிலும் இரத்த ஓட்டத்தை அளவிட்டு எந்த வகையான குறைபாடு உள்ளது என்பதை துல்லியமாக அடையாளம் காண உதவுகிறது. இது நோயாளிகளுக்கு தவறான சிகிச்சையை தவிர்க்கவும் அவர்களுக்கு ஏற்ற மிக சரியான மருந்தை மருத்துவர்கள் பரிந்துரைக்கவும் உதவுகின்றது. சில நேரங்களில் மருந்தே தேவையில்லை என்பதையும் இது உறுதிப்படுத்தலாம். இந்த சோதனையானது அனுமானங்களை நீக்கி ஒவ்வொரு நோயாளிகளுக்கும் அவர்களின் அடிப்படை பிரச்சனைக்கேற்ற சரியான சிகிச்சையை உறுதி செய்கின்றது. இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது தஞ்சாவூர் மீனாட்சி மருத்துவமனையின் துணை மருத்துவ கண்காணிப்பாளர் மருத்துவர் வி. பிரவீன் அவர்களும் உடனிருந்தார்.